இதெல்லாம் பொன்னிறமாக வறுத்து வச்சுருக்கேன். மிளகாயெல்லாம் கருகக்கூடாது, அழகாக பொன்னிறமாக வறுக்கணும். அப்போ தான் குழம்பு டேஸ்ட்டாக இருக்கும். கருகிட்டால் நல்லா இருக்காது, காரமும் போயிடும், குழம்பு கருப்பாக இருக்கும். இது எல்லாம் மிக்சியில் போட்டு அரைக்க போகிறேன். நான் தக்காளி வெங்காயம் வதக்க மாட்டேன், அப்படியே தான் போட்டு செய்வேன். ஃபஸ்ட்டு தேங்காய், மிளகாய், மல்லி செலவெல்லாம் ஃபஸ்ட்டு போட்டு அரைச்சிடணும். அப்போ தான் அந்த பவுடர் ஆகும், இல்லைன்னா திப்பி திப்பியாக இருக்கும். இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துட்டு அதுக்கப்புறம் தக்காளி, வெங்காயம், இஞ்சி பூண்டு இதெல்லாம் போடணும். அப்போ தான் நல்லா அரைக்கும். எண்ணெய் சூடாயிடுச்சு. இப்போ நான் அரைச்சி வச்ச சாந்தை அப்படியே இதில் ஊற்ற போகிறேன். நம்மளுக்கு எந்த அளவுக்கு தண்ணி வேணுமோ அந்த அளவுக்கு ஊற்றி வச்சுக்கலாம். குழம்பு நல்லா கொதிஞ்சு வந்தவொடனே அந்த பச்சை வாசம்லாம் போனதுனே முட்டையை போட்டு கொஞ்ச நேரம் வேக வச்சு இறக்கிடலாம். இது கூட மஞ்சள், உப்பு எல்லாம் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு போட்டு அவ்வளோதான். இதுக்கு மேலே மூடி வச்சிடலாம்.
குழம்பு கொதித்து பச்சை வாசம் எல்லாம் போனதுக்கப்புறம் முட்டை போட்டு இறக்கிடலாம். கத்தியை வச்சு முட்டையை இந்த மாதிரி கீறிக்கணும். குழம்புல போட்டால் அப்போ தான் குழம்பெல்லாம் உள்ள சாந்து இறங்கி நல்லாயிருக்கும் முட்டை சாப்பிட்றதுக்கு. இப்போ குழம்புல போட்டுடலாம். குழம்பு கொதிச்சிட்ருக்கும்போது குழம்பு நல்லா கொதித்து சுண்டுனதுக்கப்புறம் கொத்தமல்லி கருவேப்பிலை போட்டு இறக்கிடலாம். லாஸ்ட்டாக கொத்தமல்லி கருவேப்பிலை போட்டு குழம்பு இறக்கிட வேண்டியதுதான். குழம்பு நல்லா கொதித்து எண்ணெய் பிரிஞ்சு வந்தோடனே இறக்கினா குழம்பு முடிஞ்சுச்சு.